இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, எலும்பு ஒட்டுறதுக்கு ஒரு இலை, அது பேரே எலும்போட்டி இலை. ஓகே, இது வந்து கிராமத்துல இன்னொரு நடைமுறையில இருக்கு. அது காலத்துல இருந்து இன்னொரு இருக்கிற ஒரு விஷயம். ஆஹ் நம்ம நாகரிகத்துல கொஞ்சம் மாறிட்டோம். எலும்பு உடஞ்சுன்னா இப்போ நம்ம மாவு கட்டு போறோம், ஸ்கேனர் இருக்கு, எந்த இடத்துல உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்றோம். இதுக்கு முன்னாடி போனீங்கன்னா முட்டை பத்து போடுவாங்க. இந்த முட்டையை கொஞ்சம் மாவு அந்த மாதிரி போட்டு ஒரு உடஞ்ச இடத்துல ஒரு மாதிரி கெட்டு போட்டு ஒரு ஒரு மாசம் வைப்பாங்க. எலும்போட்டி இலைன்னு சொல்றது இப்ப இல்ல, ரொம்ப நம்ம தமிழர் வந்து ஆதி காலத்துல இருந்து யூஸ் பண்ண ஒரு இலை. அது வந்து கிராமத்துல இன்னொரு நடைமுறையில இருக்கு. அது ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப அந்த காலத்துல இருந்து இருக்கு, இன்னொரையும் அதை யூஸ் பண்றாங்க. அவ்வளவு பவர்ஃபுல். இதுல பாத்தீங்கன்னா இந்த எலும்போட்டி இலையில பாத்தீங்கன்னா ஒரு மூணு சத்து இருக்கு. கொலாஜன், ரெசின், பிசின், இந்த மாதிரி ஒரு மூணு சத்து இருக்கு. இந்த மூணு சத்து என்ன பண்ணா உடஞ்ச எலும்பு கூட ஒட்ட வைக்கும். அது வந்து சாப்பிட்ற மூலமாவே அந்த உடஞ்ச எலும்பை ஒட்ட வைக்குமா. இது போக அந்த உடஞ்ச இடத்துல சரி, ஃப்ராக்சர் ஆன அந்த இடத்துல சரி, அந்த கெட்டு போடுவாங்கல்ல நம்ம, அதே போல உளுந்த ப உளுந்து பருப்போட அந்த பொடி, இது போக அந்த எலும்புட்டியோட இலையோட பவுட்ரு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கட்டா போடுவாங்க. ஒரு அதே போலதான் முட்டை பத்து முட்டை பத்து மாவு கட்டுற மாதிரி தான் அதுவும் அந்த காலத்துல பண்ணாங்க. இது போக உள்ள அந்த இலைய சாப்பிட செய்வாங்க. அந்த இலையை சாப்பிட்றனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உள்ள ஜாயிண்ட்ல இந்த விரிசல், ஆஹ் உடஞ்ச இடம், இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா வளர்ந்துரும். இப்ப பார்த்தீங்கன்னா நம்ம பேக் பெயின் நிறைய பேர் இருக்கும், ஜவ்வு வந்து விலகும், அந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூஸ் வந்து ஜவ்வு நம்ம பேக்ல வந்து ஆப்ரேஷன் பண்ணணும். அந்த தண்டுவடத்துல ஆறு ஜாயிண்ட் இருக்கும், அதெல்லாம் விலகிச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அந்த காலத்து கிராமத்துல இந்த இந்த இலையை ரெகுலரா சாப்பிட சாப்பிட அந்த ஜவ்வு அந்த ஜவ்வு ஆட்டோமேட்டிக் வளர்ந்துட்டே இருக்கும். அந்த இப்ப நிறைய பேர் ஜவ்வு விளையிரும் அப்படின்னு சொல்றாங்களே, இது வந்து அந்த பெயின் இதெல்லாம் இது ஆட்டோமேட்டிக்கா இது கியூர் பண்ணும், சாப்பாடுலேயே கியூர் பண்ணும். இப்ப ஆப்ரேஷன் பண்ற அளவுக்கு போறது தேவையில்ல, ஆனா ரெகுலரா எடுக்கணும். இது வந்து கிராமத்துல நடைமுறையா இருக்கு, நம்மகிட்ட கிடையாது. மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இந்த இந்த ஒரு ஜவ்வு விலகுறது ஏற்பட்ட இஷ்யூ உண்டு. இது போக ஜவ்வும் எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் வளரனாலும் வந்து வந்துடும். இது போக கால்சியம் சத்து கூடுது. நம்ம இந்த இலையை வந்து நார்மலா எடுத்து சாப் போடுற எடுத்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது போக பாத்தீங்கன்னா இந்த இலை வந்து லேசுக்கு கிடைக்க கிடைக்காது, கிராமத்துல கிடைக்கும், அது ரொம்ப ரேர். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.